Thirukkural அதிகாரம் நூற்று ஒன்பது. தகையணங்குறுத்தல். அணங்குகொல் ஆய்மையில் கொல்லோ கனங்குழை மாதர்கொல் மாலுமென் நெஞ்சு. நோக்கினாள் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானைக்கொண் தன்ன துடைத்து. பண்டறியேன் கூற்றென் பதனை இனியறிந்தேன் பெண்டகையால் பேரமர் கட்டு. கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தால் பெண்டகை பேதைக்கு அமர்த்தன கண். கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கமிம் மூன்றும் உடைத்து. கொடும்புருவம் கோடா மறைப்பின் நடுங்கஞச் செய்யல மணிவள் கண். கடா களிற்றின்மேற் கட்படாம் மாதர் படா முலைமேல் துகில். ஒண்ணுதற் கோஅ உடைந்ததே ஞாட்பினுள் நண்ணாரும் உட்குமென் பீடு. பிணையேர் மடநோக்கும் நாணும் உடையாட்கு அணியவனோ ஏதில தந்து. உண்டார்கண் அல்லது அடுநறாக் காமம்போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று.